ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 15 16. பதம் 15. காலவோ தீப்திமான் ராமோ துரோணபுத்திர கிருபஸ்ததா ரிஷ்யஸ்ருங்க பிதா அஸ்மாகம் பகவான் பாதராயண. பதம் 16. இமே சப்தர்ஷயஸ்தத்ர பவிஷ்யந்தி ஸ்வயோகத இதானீம் ஆசதே ராஜன் ஸ்வே ஸ்வ ஆசிரமமண்டலே. Word by word meaning. Galava Galavar, Deeptiman Deeptiman, Rama Parasuramar, Dronaputra துரோணாச்சாரியாரின் புத்திரரான அஸ்வத்தாமன், கிருப கிருபாச்சாரியார், ததா கூட, ரிஷ்யஸ்ருங்க ரிஷ்யஸ்ருங்கர், பிதா அஸ்மாகம் எமது தந்தையான, பகவான் பகவானின் அவதாரமான, பாதராயண வியாசதேவர். இமே அவர்கள் அனைவரும், சப்த ரிஷய 7 ரிஷிகள், தத்ர எட்டாவது மன்வந்திரத்தில், பவிஷ்யந்தி ஆவார்கள், ஸ்வயோகத அவர்கள் பகவானிடம் செய்த சேவையின் பலனாக, இதானீம் தற்போது, ஆசதே அவர்கள் அனைவரும் இருக்கின்றனர், ராஜன் ராஜனே, ஸ்வே ஸ்வே அவர்களது சொந்த, ஆசிரம மண்டலே வெவ்வேறு ஆசிரமங்களில். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, எட்டாவது மன்வந்திரத்தின் போது மகா புருஷர்களாகிய காலவர், தீப்திமான், பரசுராமர், அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், ரிஷ்யஸ்ருங்க மற்றும் எமது தந்தையும் நாராயணரின் அவதாரமுமான வியாசதேவர் ஆகியோர் 7 ரிஷிகளாக இருப்பார்கள். இப்போதைக்கு அவர்கள் அனைவரும் அவரவர் ஆசிரமங்களில் வாழ்கின்றனர். பதம் 17. தேவகுஹ்யாத் சரஸ்வத்யாம் சார்வபௌம இதி பிரபு ஸ்தானம் புரந்தராத் திருத்வா பலயே தாஸ்யதீஸ்வர. Word by word meaning. தேவகுஹ்யாத் அவரது தந்தையான தேவகுஹ்யரிடமிருந்து, சரஸ்வத்யாம் சரஸ்வதியின் கருவில், சார்வபௌம சார்வபௌமர், இதி இவ்வாறாக, பிரபு எஜமானரின், ஸ்தானம் இடத்தை, புரந்தராத் இந்திரனிடமிருந்து, ஹிருத்வா பலாத்காரமாக பறித்து கொண்டு, பலையே பலி மகாராஜனுக்கு, தாஸ்யதி அளிப்பார் ஈஸ்வர பகவான். டிரான்ஸ்லேஷன். எட்டாவது மன்வந்திரத்தில் முழு முதற் கடவுள் மிகவும் சக்தி வாய்ந்தவரான சார்வபௌமராக பிறப்பார்.
தேவகுஹ்யர் அவரது தந்தையாக இருப்பார். சரஸ்வதி அவரது தாயாக இருப்பாள். அவர் இந்திரனிடமிருந்து ராஜ்யத்தை பறித்து அதை பலி மகாராஜனிடம் ஒப்படைப்பார். பதம் 18. நவமோ தக்ஷ சாவர்ணேர் மணிர் வருண சம்பவக பூத்தகேதுர் தீப்தகேதுர் இதி ஆத்யஸ்தத் சுதா நிருப. Word by word meaning. நவம ஒன்பதாவது, தக்ஷ சாவர்ணி தக்ஷ சாவர்ணி, மனு மனு, வருண சம்பவ வருணனின் மகனாக பிறப்பார். பூதகேது பூதகேது, தீபகேது தீபகேது, இது இவ்வாறாக, ஆத்யா முதலிய, தத் அவரது, சுதா மகன்கள், நிருப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, வருணனுக்கு பிறக்கும் தக்ஷ சாவர்ணி ஒன்பதாவது மனுவாக இருப்பார். அவரது மகன்களுள் பூதகேது மற்றும் தீபகேது ஆகியோரும் அடங்குவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16, 17, 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.